அதானி இங்க வந்து ஊழல் செஞ்சுட்டாரு மாநில அரசுக்கு லஞ்சம் கொடுத்தாரு அந்த மாநில அரசு அதான் இப்ப இருந்து பவர் வாங்கிருச்சு இப்படின்னு மீடியால நிறைய செட் பண்றாங்க யார் யார் நம்ம பாமக ஜி மணி வெளியே போய் என்னென்னமோ பேசுறாரு அவைக்குள்ள வந்து அதெல்லாம் கேட்பாருன்னு பார்த்தேன் ஆனா கேட்கல கேட்கலனால நான் பதிலளித்து வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிதான் முதலமைச்சர் பதிலை இந்த மசோதாவை அதானிக்காகத்தான் உருவாக்குகிறார்கள் என்பதை முன் உணர்ந்து இந்த மசோதாவை அன்றைக்கே இந்தியா கூட்டணி கட்சியைச் சேர்ந்த அத்தனை உறுப்பினர்களும் அந்த அவையிலேயே எதிர்த்திருக்கிறார் நம்ம என்ன நினைச்சிருக்கோம் அதானின்ற முதலாளி வந்து பெரிய முதலாளி அவர் கார்பரேட் மீட்டிங்ஸ் போவாரு அட்டன் பண்ணுவாரு அதற்கு பிறகு லெக்சர்ஸ் கொடுப்பாரு அதற்கு பிறகு அந்த நிறுவனம் வந்து சிஸ்டமேட்டிக்கா நடக்கும் அப்படின்னு ஆனா இனி இன்னும் மாறவே இல்லை அமெரிக்காவினுடைய நீதித்துறையின் விசாரணையே குறுக்கீடு செய்யும் அளவிற்கு இவர் நடந்து கொண்டார் லஞ்சத்தை யார் கொடுப்பானா அதானி கொடுப்பாரு அதுக்கான காசை யார் கொடுப்பானா அந்த யூஸ் இஷ்யூர் கொடுப்பான் அசூர்ன்ற கம்பெனிக்காரன் கொடுப்பான் இதுதான் டீலிங் ரெண்டு பேருக்கும் லஞ்சத்தை கொடுப்பது நான் அதற்கான பணத்தை கொடுப்பது நீ வாய் ரெண்டு பேரும் சேர்ந்து கொள்ளையடிப்போம் இந்திய நாட்டை அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி வந்திருக்கிறாங்க தமிழ்நாட்டில் மட்டும் தான் இந்த அதானி பஞ்சாயத்தை கால்வெடுக்க நின்றும் வாய் வலிக்க கத்தியும் நாம் பேசிக்கொண்டே இருக்கிறோமே தவிர இந்தியாவில் வேறு எந்த மாநிலத்திற்கும் இந்த பிரச்சனையை பற்றி பேசுவதற்கு துளிவில்லாத ஒரு சூழ்நிலை இருக்கிறது இப்படி மாநில அரசு தான் தப்பு பண்ணிருக்கீங்கன்னா கூட்டுக்குழு விசாரிக்கட்டும் கூட்டுக்குழுவில பாஜகம் தானே இருக்க போகுது பெரும்பான்மையா பாஜக ஆதரவு கட்சிகள் தான் இருக்க போறாங்க அப்படியா ஒரு கூட்டுக்குழுவை போட்டு விசாரிக்க வேண்டியதான ஏன் விசாரிக்க மறுக்கிறீங்க நாடாளுமன்றத்தையும் மூட்டிட்டு போறீங்க கேட்டையும் எடுத்து சாத்தற கேட்ட சாத்திக்கிட்டு நீ என்ன செய்யறேன்ன்றதான கேள்வியே நீ சொல்லிட்டு போயேன் அந்த நிறுவனம் என்ன தப்பு பண்ணாலும் நடவடிக்கை எடுப்பேன் அதை கூட உன்னால சொல்ல முடியலையே அரசை நண்பர்களுக்கு வணக்கம் அரன்சை ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால் வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே க்யூஆர் கோடுக்குள்ள நீங்கள் வந்து ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம் நேற்றைக்கு தமிழ்நாடு சட்டப்பேரவையில் ஒரு முக்கியமான விவாதம் நடைபெற்றது அந்த விவாதத்தில் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் முதலமைச்சர் மீது தொடர்ச்சியாக சமூக வலைதளங்களில் சில பேர் கேள்விகளை முன்வைத்துக் கொண்டே இருந்தார்கள் அதானிய நீ பாத்தியா இல்லையா அதானிய பார்த்தீங்களா இல்லையா அதானிய பாத்தியா இல்லையா அப்படின்ற கேள்விகள் தொடர்ந்து வந்து கொண்டே இருந்தது இதற்கெல்லாம் விதை போட்டது தமிழ்நாட்டிலிருந்து இயங்கி கொண்டிருக்கின்ற ஒரு ஆங்கில ஊடகம் அந்த ஊடகத்துல வந்து ஒரு செய்தி இப்போ இல்ல சில மாதங்களுக்கு முன்னால ஒரு செய்தி வெளியானது அதானி சென்னை ஏர்போர்ட்டில் இறங்கினார் இறங்கி நேராக செனட்டாப் ரோட்டுக்கு வந்தார் ஏன்னா அவங்க காருக்குள்ள இருக்கிறாங்கல்ல உள்ள இருக்கிறவங்களுக்கு தான் தெரியும் வெளியிருந்து பாக்குறவங்களுக்கு தெரியாது தமிழ்நாட்டுல ஒரு நீண்ட மரபு இருக்கிறது என்ன அப்படின்னா அடியில் தலைவர் டேபிளுக்கு கீழ இருந்து செய்யக்கூடிய ஒரு நிலை கோபால சோபால இருந்து பார்த்த மாதிரியே எழுதுறது ஏன் கார்டன் சோபாவுக்கு கீழே உட்கார்ந்து போலவே பத்திரிகையில பத்திரிகைகள் செய்தியெல்லாம் அவரு செங்கோட்டையின் முகத்தில் விட்டு எரிந்தார் அதில் பட்டு முகத்தில் பட்டு பின்னால் நான்கு தாள்கள் பறந்தன இது தமிழ்நாடு சட்டமன்றத்தில் எதிரொலித்திருக்கிறது முதலமைச்சர் மு ஸ்டாலின் அதற்கு பதில் சொல்லி பேசி இருக்கிறார் பதில் சொல்லி பேசியது மட்டுமல்ல அதானிக்கு எதிரான விசாரணையை நடத்துவதில் தாம் தீவிரமாக இருப்பதாகவும் நாடாளுமன்ற கூட்டுக்குழு கூட்டுக்குழு விசாரிக்க வேண்டும் என்கின்ற கோரிக்கையை தாங்கள் ஆதரிக்கிறோம் அதனைத்தான் தொடர்ந்து நாங்கள் டெல்லியில் நாடாளுமன்றத்தில் கோரிக்கை வைத்து வருகிறோம் அதனால நாடாளுமன்றமே இரண்டு மூன்று நாட்கள் நடக்காமல் தொடர்ந்து முடங்கி போனது அந்த முடங்கி போன கேப்ல மோடி உள்ளிட்டவர்கள் எல்லாம் படம் போயிட்டு வந்தாங்க நாடாளுமன்றம் முடங்கி முடங்கிருச்சுன்னா என்ன பண்ணுவாங்க சரி அலுவல்களை கவனிப்போம் சொல்லிட்டு அலுவலகத்துக்கு தான் போயிருக்கணும் இல்ல சபர்மதி எக்ஸ்பிரஸ்ன்ற படத்துக்கு போயிட்டாங்க என்னது நீ எப்படி முடக்க போறேன்னு தெரியும் நான் பாட்டுக்கு படம் பார்க்கப் போறேன் அப்படின்னு சொல்லிட்டு சபர்மதி எக்ஸ்பிரஸ் படம் அந்த படம் எதை பற்றிய படம் அப்படின்னா குஜராத்ல குஜராத்தில் நடந்த கலவரம் இனப்படுகொலை நாம் எல்லோருக்கும் தெரிந்தது அது துவக்க புள்ளியாக பார்க்கப்படுகின்ற சபர்மதி எக்ஸ்பிரஸில் ஏற்பட்ட அந்த விபத்து அந்த விபத்து என்ன நடந்தது என்பதை பற்றி எல்லாம் விரிவா படம் எடுப்பதாக அஜெண்டா பிலிம் எடுத்து வச்சிருக்கிறாங்க பாவம் அந்த நடிகர் முந்தின நாள் மோடியோட படம் பார்க்கலாம் போயிட்டு வந்தாரு மறுநாள் நான் நடிப்பு துறையை விட்டே ஒதுங்கிறேன்னு அறிவிப்பெல்லாம் கொடுத்திருக்கிறார் ஏன் சொல்றேன்னா உண்மையான நடிகர் ஒருத்தர் நடிப்படு வெளியிட்டாரு ஆனா இன்னொரு நடிகர் வந்து தினசரி நடித்துக்கொண்டே கொண்டே இருக்கிறார் நாடாளுமன்றத்துல அவருடைய நண்பர் அவர் ஒரு துணை நடிகர் நாடு நாடாக சுற்றி கொண்டிருக்கிறார் அவரின் பெயரால் தொடர்ந்து வாங்கி கொண்டிருக்கிறார் இந்த அதானி என்கின்ற நபர் குறித்து முதலமைச்சர் பதில் பொழுது நான் பார்க்கவே இல்லை அப்படின்றத பதிவு பண்றாரு ஏன் இந்த அதானி விவகாரம் நேற்றைக்கு நாள் சட்டமன்றத்தில் வந்தது என்றால் அதற்கு முந்தைய தினம் விவாதிக்கப்பட்ட ஒரு மசோதா தமிழ்நா தமிழ்நாட்டுல அரிட்டாப்பட்டியில சுரங்கம் தோண்டுவது தமிழ்நாட்டில் தமிழ்நாட்டுல இருபத்தி ஆண்டு ஒரு முக்கியமான ஒரு பகுதியாக அறிவிக்கப்பட்டது என்ன புராதன பகுதி அதாவது பயோடைவர்சிட்டி ஹெரிட்டேஜ் சைட் அப்படின்னு இந்த மாதிரி காயின் பண்றது இதற்கு முன்பு இருந்தது கிடையாது அந்த பகுதி அப்படி காயின் பண்ணியிருக்கிறாங்க அது அந்த பகுதியில் இருக்கக்கூடிய பல்லுயிரிய சூழலை கருத்தில் கொண்டு உருவாக்கப்பட்டது அது மட்டுமல்ல நாம பெரிதும் சமூக வலைதளங்கள்ல பலரும் போய் பார்வையிட்டுவதாக போட்டிருக்கின்ற வரலாற்று எச்சங்கள்ல ரொம்ப முக்கியமானதாக கருதப்படுகின்ற படுகைகளும் அந்த பகுதியில் தான் வருகிறது பழங்கற்கால சின்னங்கள் அந்த பகுதியில் தான் கண்டெடுக்கப்பட்டிருக்கின்றன பதினைந்து கிராமங்கள் பதினைந்துக்கு மேற்பட்ட கோயில்கள் இதெல்லாம் அந்த பகுதியில வருகிறது இந்த பகுதியில வந்து தோண்டி எடுப்பதற்கு அனுமதி கிடைத்து விட்டது அப்படின்றது எடப்பாடி பழனிசாமி அந்த சட்டமன்றத்துல ரொம்ப டேரிங்கான ஒரு ஸ்டேட்மெண்ட் சொன்னார் மைண்ட்ஸ் அண்ட் மினரல்ஸ் ரெகுலேஷன் அண்ட் டெவெலப்மெண்ட் ஆக்ட் 1957 ஃபிஃப்டி செவென் அமென்மெண்ட் ஆக்ட் டூ இதுக்கு நீங்க ஒப்பு கொண்டதுனாலதானே இது வந்தது அப்படின்னு அது வரைக்கும் அந்த மசோதாவை யாருமே தோண்டல சத்தியமா சொல்றேன் எடப்பாடி பழனிசாமி அந்த வார்த்தையை சொல்லுகின்ற வரைக்கும் அந்த மசோதாவை குறிப்பிடுகின்ற வரைக்கும் யாருமே அந்த மசோதாவை தோண்டவே இல்லை எப்படி சுரங்கம் தோண்டப்படாமல் நிறுத்தப்பட்டிருக்கிறதோ அந்த மசோதாவும் தோண்டப்படாமல் அப்படியே இருந்தது எடப்பாடி வந்து தோண்டி எடுங்க என்ன எனக்கான ஒரு கண்டென்ட் நீங்க அதை சொல்றாரு அந்த மசோதாவை பின்புறத்தில் சென்று எடுத்து பார்த்தால் அங்க தம்பித்துறை ஆதரவு தெரிவித்திருக்கிறார் தம்பித்துறை ஆதரவு தெரிவித்தது இருக்கட்டும் இரண்டாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு இது ராஜ்யசபா அதுக்கு முன்னாடி லோக்சபால வந்திருக்கும்ல லோக்சபால என்ன நடந்துச்சு அதிமுக ரொம்ப விவரமா கேள்வி கேக்குறாங்க சமூக வலைதளங்கள்ல லோக்சபால வந்தப்ப நீ என்ன செஞ்ச அப்படின்னு சரி லோக்சபா புட்டேஜ் இப்ப எல்லாமே லைவ்லதான் இருக்கு எடுத்து பார்க்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு லோக்சபாவினுடைய டாக்குமெண்ட்ஸ் எடுத்து பார்க்கும் பொழுது அதில் வந்து ஒரு ஆறு பேர் உரையாற்றி இருக்கிறார்கள் அந்த ஆறு பேர் கொடுத்த தீர்மானங்கள் அது குறித்து விவாதிக்கப்பட்டிருக்கிறது மொத்த எவ்வளவு நேரம் அப்படின்னா பத்தொன்பது நிமிஷம் அதுக்கு அடுத்து ரெண்டு மசோதா அதுக்கு மொத்தம் ஒதுக்கப்பட்ட நேரமே அஞ்சு நிமிஷம் முப்பது நிமிஷத்துல மூணு மசோதா நிறைவேறிவிட்டது இது ஏன் சொல்றேன்னா இந்த மசோதா நிறைவேற்றப்பட்ட போது எதிர்கட்சிகள் வரிசையில என்ன நடந்தது அப்படின்றது நாடாளுமன்ற அவை குறிப்பிலும் இடம்பெறவில்லை நாடாளுமன்ற காட்சியிலும் இடம்பெறவில்லை என்ன நடந்திருக்கு அப்படின்னா நாடாளுமன்றம் கூடுகிறது பதினோரு மணிக்கு ஓபன் ஆகுது டைம் டைம் ஸ்டாம்ப் கூட இருக்கு அந்த பதினோரு மணிக்கு நாடாளுமன்றம் மக்களவை திறக்கும் பொழுது ஓம் பிர்லா வர்றாரு ஓம் வந்த உடனே அவையை தொடங்கி வைக்கிறாரு இந்த பக்கம் தர்மேந்திர பிரதான் அப்போ வேறு துறையினுடைய அமைச்சர் இப்போ கல்வித்துறை அமைச்சர் தர்மேந்திர பிரதான் பேச ஆரம்பிக்கிறார் இந்த பக்கம் எதிர்கட்சி ஒரு சில கூச்சல் குழப்பம் பெரிய அவை அப்படின்றதுனால அந்த அவையிலிருந்து என்ன பேசுறாங்க அப்படின்றது என்ன பேசி இருக்கிறார்கள் என்றால் பேக் அதானி பில்ஸ் கூச்சல் எழுந்திருக்கிறது டேபிள் பண்ணப்பட்ட பட்டியலை அதானி பில்ஸ் கூச்சல் எழுந்திருக்கிறது யார் வந்திருக்காங்கன்றதே காக்கல ஏன்னா நாடாளுமன்றத்துக்கு உள்ள போற எல்லா எம்பிஸும் சைன் பண்ணிருவாங்க எல்லா பேரும் பிரசன்ட்னு வந்துடும் அவைக்கு உள்ளுக்குள்ள அந்த நேரத்துல யார் யார் இருந்தாங்கன்ற தனித்தனி காட்சி மெயின்டைன் பண்றது கிடையாது அப்ப உள்ளுக்குள்ள யார் யார் இருக்கிறாங்க தெரியல ஏன்னா ஓம் பிர்லாவை தாண்டி திருப்ப முடியல அந்த காந்த புலம் இழுக்குது அந்த காந்த புலத்தை தாண்டி கேமரா திரும்ப மாட்டேங்குது ஓம் பிர்லான்ற காந்த புலத்தை தாண்டி அந்த காந்த புலம் வந்து அவர் வந்து எதிர்கட்சியை சவுண்ட் ஒத்தி வச்சிருக்காங்க மூணு நிமிஷத்துல கிளம்பிடுறாங்க அவையை மூடிட்டு பன்னெண்டு மணிக்கு திரும்ப கூடுது அவை பன்னெண்டு மணிக்கு திரும்ப கூடுன உடனே உள்ள வேற ஒரு ஸ்பீக்கர் வர்றாரு ஸ்பீக்கர் பொதுவாக மாறிக்கொண்டே இருக்குது உண்டு ஒரே ஸ்பீக்கரே ரொம்ப நேரம் இருக்க முடியாதுன்றதுனால நம்ம ஆராசா அவர்கள் கூட அந்த ஸ்பீக்கர் சேர்ல உட்காந்து ஷேர் பண்றத பாக்க முடியும் ஏன்னா ரெகுலரான சில மசோதாக்கள் ஓடிட்டு இருக்கும் அது யார் இருந்தாலும் இல்லாட்டியும் அந்த இது நடந்துக்கிட்டே இருக்கும் அதெல்லாம் அலுவல்கள் அந்த அலுவல்களை கவனிக்கும் பொழுது வருவாங்க ஆனா முக்கிய மசோதாக்கள் நிறைவேறும் பொழுது ஸ்பீக்கர் தான் இருப்பாரு ஆனா அந்த இடம் ஸ்பீக்கர் இல்லை ராஜேந்திர அகர்வால்னு ஒருத்தர் வந்து உட்காடுறாரு உட்கார்ந்த உடனே இந்த பக்கம் பிரகலாத் ஜோஷி அவர் இந்த மைன்ஸ் மினரல்ஸ் இந்த துறை சம்பந்தப்பட்ட அமைச்சர் எழுந்து ஹிந்தியில் தான் உரையாடல் நடக்கிறது எழுந்து அவர் பேச ஆரம்பிக்கிறார் பேச ஆரம்பிக்கும் போது பன்னெண்டு ஒன்பது அந்த பக்கம் கூச்சலும் குழப்பமும் கேட்டுக்கொண்டே இருக்கிறது நாடாளுமன்ற அவை குறிப்புல பார்த்தோம் அப்படின்னா உறுப்பினர்கள் பேசிக்கொண்டிருக்கும் கொண்டிருக்கும் பொழுது பிராக்கெட் பிராக்கெட்டா போட்டு வச்சிருக்காங்க இன்ட்ரப்ஷன்ஸ் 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 அப்படின்னு அந்த இன்ட்ரப்ஷன்ஸ் என்ன அப்படின்னா டேக் பேக் அதானி பில்ஸ் அப்படின்னு தான் அந்த கூச்சல் எழுப்பப்பட்டிருக்கிறது இந்த டேக் பேக் அதானி பில்ஸ் அப்படிங்கிற வரி ரொம்ப முக்கியமானது ஏன்னா அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றுல செய்யப்பட்ட அந்த சட்ட திருத்தம் இருக்கு இல்லையா எப்படி வந்து ஒரு மசோதா வந்து காலந்தோறும் அவ்வப்போது அடாப்ட் பண்ணிட்டே இருப்பாங்க அடுத்தடுத்து திருத்தங்கள் பண்ணிட்டே இருப்பாங்க ஒவ்வொரு வருஷமும் திருத்தம் பண்ணுவாங்களோ அந்த மாதிரி மைன்ஸ் அண்ட் மினரல்ஸ் ரெகுலேஷன் ஆக்ட் நைன்டீன் பிப்டி செவனை அமெண்ட்மெண்ட் பண்றாங்க அந்த அமெண்ட்மெண்ட்ல என்னென்னலாம் செஞ்சிருக்கிறாங்க அப்படின்றத எடுத்து பார்த்தா முதன் முறையாக அட்டாமிக் மினரல்ஸ் அப்படின்னு கருதப்படுகின்ற ஆறு அட்டாமிக் மினரல்ஸ் அட்டாமிக் மினரல் லிஸ்ட்ல இருந்து வெளியே வச்சுட்டாங்க ஏன் வெளியே வச்சுட்டாங்க இதெல்லாம் அரசாங்கம் தொடர்ந்து தோண்டி எடுப்பது அப்படின்றதுல சிக்கல் இருக்கு ஏன் ஜேசிபி பத்தலையா அல்லது எக்யூப்மெண்ட்ஸ் பத்திலையா இல்ல நாங்க தோண்டினா கம்மியா தான் தோண்ட முடியுது நிறைய தோண்ட வேண்டியது இருக்கு சுரண்டதுக்கு வேகம் பத்தல பெருசா சுரண்டதுக்கு பெரிய சுரண்டர்வாதி தான் வரணும் அப்படின்றதுனால ஏன் ஏஜென்ட் வைத்து சுரண்டி கொண்டு நேரடியாக முதலாளிகளே சுரண்ட விட்டுறலாம் அப்படின்னு பிரைவேடைசேஷனை முதன் முதல்ல அலோ பண்றது அந்த பின் தான் அது மட்டும் அல்ல அது வரைக்கும் லைசென்ஸ் அப்படின்றது தனித்தனியா கொடுக்கப்படும் எப்படி கொடுக்கப்படும் அப்படின்னா முதல்ல எக்ஸ்கிலேஷன் லைசென்ஸ் பிரிலிமினரி அதற்கு பிறகு அடுத்த கட்ட ஆயுவுக்கானது பிரிலிமினரியில வந்து நீங்க தோண்டவும் முடியாது தூர்வாரவும் முடியாது ஆயுவு மட்டும் பண்ணலாம் அப்சர் பேஸ் கூட போகவே முடியாது ஓட்ட போடவே முடியாது நிலத்துல இது எல்லாத்தையும் அனுமதிக்கிறது அந்த சட்ட மசோதா இந்த மசோதாவை அதானிக்காகத்தான் உருவாக்குகிறார்கள் என்பதை முன் உணர்ந்து இந்த மசோதாவை அன்றைக்கே இந்தியா கூட்டணி கட்சியை சேர்ந்த அத்தனை உறுப்பினர்களும் அந்த அவைகளையே எதிர்த்திருக்கிறார்கள் இப்போ அப்படியே கொஞ்சம் டிராவல் பண்ணி பின்னாடி போனோம் அப்படின்னா இன்னொரு சம்பவம் அதுதான் கடந்த மாதம் அதானி குறித்து யூஎஸ்ல வந்திருந்த அந்த நிகழ்வு யூஎஸ்ல என்ன நடந்தது அப்படின்னா ஸ்டேட்ஸ்ல வந்து நியூயார்க் ஈஸ்டர்ன் டிஸ்ட்ரிக்ட்ல ஒரு முக்கியமான வழக்கு விசாரணைக்கு வருது அந்த வழக்கு அதானி மீதான வழக்கு அந்த வழக்குல நியூயார்க் ஈஸ்டர்ன் டிஸ்ட்ரிக்டினுடைய கிராண்ட் ஜூரி என்கொயரி நடத்துறாரு கிராண்ட் ஜூரியினுடைய என்கொயரி எதற்காக நடத்தப்படுகிறது அப்படின்னா அதானின்ற ஒரு முதலாளி அமெரிக்கன் ஷேர் மார்க்கெட்ல இருந்தும் அமெரிக்கன் கேபிட்டலிஸ்ட்ல இருந்தும் நிதியை திரட்டி இருக்கிறார் ஷேர் மூலமாக அவர் வந்து அங்க இருக்கக்கூடிய பங்கு சந்தையின் மூலமாக ஒரு பெரிய நிதி மூலதனத்தை திரட்டி வேறொரு நிறுவனத்தின் மூலமாக அதானி அந்த பணத்தை எடுத்துக்கொண்டு போறாரு இன்னொரு பக்கம் அவங்களே நேரடியா வந்து இங்க இருக்கக்கூடிய பல்வேறு நிறுவனங்கள் இருந்து கடனாக பெற்று போறாங்க இன்டர்நேஷனல் அண்ட் அமெரிக்கன் நேஷனல் இன்ஸ்டிடியூஷன்ஸ்ல இருந்து கடனாக பெற்றுக்கொள்ளுகிறார்கள் இந்த கடன் இந்த ஷேர் இந்த ரெண்டுமே சர்ச்சையை ஏற்படுத்துது ஏன் அப்படின்னா திடீர்னு யூஎஸ் ஷேர் மார்க்கெட்ல அசூர் பவர் அப்படின்ற ஒரு நிறுவனம் வந்து லிஸ்ட் ஆகுது இந்த அசூர் பவர் யாரு அப்படின்னா இந்த அசூர் பவர் வந்து மொரீசியஸ்ல வைத்திருக்கக்கூடிய ஒரு நிறுவனம் அந்த அசூர் பவர் இந்தியாவிலும் அதே பெயரில் ஒரு நிறுவனத்தை நடத்தி வருகிறது இதே நிறுவனம் மொரீஷியஸில் இருக்கிறது அமெரிக்க பங்கு வர்த்தகத்திலும் ஈடுபட்டு இருக்கிறது இந்த நிறுவனமும் அதானிய நிறுவனமும் இணைந்து இந்தியாவில் முதலீடு செய்வதாக இந்தியாவில் சோலார் எனர்ஜி ப்ராஜெக்ட் செய்வதாக தீர்மானம் செய்கிறார்கள் இதுக்கு பேர் மேனுபேக்சரிங் லிங்குட் ப்ராஜெக்ட் இந்த மேனுபேக்சரிங் லிங்குட் ப்ராஜெக்ட் அப்படின்றது என்னன்னா இந்த அசூர் பவர் வந்து மேனுபேக்சரிங் பண்ணுவாங்க அது இந்தியாவில் வச்சு மேனுபேக்சரிங் பண்ணுவாங்க அதானி வந்து அந்த பவர் சப்ளை பண்ணுவார் அப்ப இதுக்கு நம்ம ரெண்டு பேரும் ஒண்ணு சேருவோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எல்லாரும் சேர்ந்து இதை செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு தீர்மானிக்கப்படுவதாக தெரிய வருகிறது அதற்கு அந்த நிறுவனத்தில் இருக்கக்கூடிய முதன்மை செயல் இருந்து பல்வேறு அதிகாரிகள் மட்டத்தில் அதானி தன்னுடைய பழக்க வழக்கங்களின் மூலமாக நம்ம என்ன நினைச்சிருக்கோம் அதானின்ற முதலாளி வந்து பெரிய முதலாளி பில்கேட்ஸ் அல்லது வந்து இங்கேயே இருக்கக்கூடிய ரத்தன் டாட்டா அந்த மாதிரி ஒரு பெரிய முதலாளி அவர் கார்ப்பரேட் மீட்டிங்ஸ் போவாரு அட்டன் பண்ணுவாரு அதற்கு பிறகு லெக்சர்ஸ் கொடுப்பாரு அதுக்கு பிறகு அந்த நிறுவனம் வந்து சிஸ்டமேட்டிக்கா நடக்கும் அப்படின்னு ஆனா இவங்க இன்னும் மாறவே இல்லை எப்ப இருந்து மாறல அப்படின்னா எழுபது எண்பதுகளில் இவங்க குஜராத்தில் என்ன வேலை பார்த்துட்டு இருந்தாங்களோ அதே வேலையை இன்னும் பார்த்துட்டு இருக்காங்க அது என்ன வேலை அடியால் வேலை ஆந்திராவில் இருக்கக்கூடிய ஒரு அதிகாரிக்கு லஞ்சம் கொடுப்பதற்காக அதானி நிறுவனத்திலிருந்து வருகிறார்கள் அப்படின்னா பொதுவா லஞ்சம் குறித்து நம்ம எத்தனையோ திரைப்படங்கள்லாம் பார்த்துருக்கோம் லஞ்சம் எப்படி கொடுப்பாங்க ஒரு கார்ல வச்சு யாரோ யாருக்கு யாருக்காவோ அனுப்பி விடுவாங்க அல்லது வேற ஒருத்தர் பேர்ல இன்வெஸ்ட் பண்ணி கொடுத்து மறைமுகமா கொண்டு போவாங்க ஏன் நம்ம அடிச்சாங்க அவங்க வாங்காத பணமா அவங்க வச்சிருக்காத நிறுவனத்தின் பங்குகளா அப்படிலாம் லாபகமா அடிக்கிறத பாத்திருக்கோம் ஆனா தானே நேரடியாக வந்து ஆந்திராவில் இருக்கக்கூடிய ஒரு ஐஏஎஸ் அதிகாரிக்கு பணம் கொடுத்தார் அப்படின்னு பக்கத்துல உட்கார்ந்து படம் பிடிச்ச மாதிரி இங்க இருக்கிற பத்திரிகை எழுதுல யுனைட் ஸ்டேட்ஸ் இருக்கக்கூடிய நீதிமன்றம் எழுதி எழுதியிருக்கிறான் இதுக்கு பல்வேறு சோர்சஸின் மூலமாக அவர்கள் எலக்ட்ரானிக் எவிடன்சஸையும் நேர்ல பார்த்த சாட்சிகளையும் கூட அவர்கள் திரட்டி வைத்திருக்கிறார்கள் அந்த பெயர்கள் இன்னும் வெளியிடப்படவில்லை இந்த நபர் அங்கு என்ன செய்திருக்கிறார் அமெரிக்காவினுடைய நீதித்துறையின் விசாரணையையே குறுக்கீடு செய்யும் அளவிற்கு இவர் நடந்து கொண்டார் அப்படின்றது அந்த யுனைடெட் ஸ்டேட்ஸ் இண்டிக்மெண்ட் அதாவது அவர் மீதான புகார் விவரங்கள் குறித்தான பத்திரிகை குற்றப்பத்திரிகையில வந்து தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது இந்த இரண்டு நிறுவனங்களும் சேர்ந்து என்ன இதுதான் பேச வேண்டிய முக்கியமான பகுதி இருக்கக்கூடிய பல்வேறு வந்து அடுத்ததாக பேச இருக்கின்ற விளக்குவார் சுருக்கமா அதானி இங்க வந்து ஊழல் செஞ்சுட்டாரு மாநில அரசுக்கு லஞ்சம் கொடுத்தாரு அந்த மாநில அரசு அதானிட்டு இருந்து பவர் வாங்கிருச்சு இப்படின்னு மீடியால செட் பண்றாங்க யார் யாரு நம்ம பாமக முதலமைச்சர் கூட ஜி கே மணி நேரடியா பதில் சொல்லியிருக்கிறார் ஜிகே மணி வெளியே போய் என்னென்னமோ பேசுறாரு அவைக்குள்ளே வந்து அதெல்லாம் கேட்பாருன்னு பார்த்தேன் ஆனா கேட்கல கேட்கல நான் பதில் எழுதிட்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி தான் முதலமைச்சர் பதிலை கொடுக்குறாரு என்ன நடந்திருக்கு அப்படின்னா செக்கி அப்படின்னு ஒரு நிறுவனம் முதல்ல செபி அது வேற ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சு பாம்பே ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சு செபி வேற இந்த பக்கம் வந்து செக்கி எஸ்இசிஐ சோலார் எனர்ஜி கார்ப்பரேஷன் ஆஃப் இந்தியா இந்த சோலார் எனர்ஜி கார்ப்பரேஷன் ஆஃப் இந்தியாவிடைய வேலை என்ன அப்படின்னா நோடல் ஏஜென்சி அப்படின்னு சொல்லுவாங்க நோடல் ஏஜென்சின்னா என்னன்னா இந்த நிறுவனம் தான் வந்து அந்த செயல்பாடுகள் எல்லாவற்றையும் முதன்மையாக பொறுப்பெடுத்து நடத்தி கொடுக்க வேண்டிய அமைப்பு எதுவா இருந்தாலும் அந்த வழியா தான் வரும் சோலார் எனர்ஜி குறித்து இந்தியா ஒரு ப்ராஜெக்ட் அப்படின்னா அவங்க அப்ரூவ் பண்ணாத எதுவுமே சோலார் எனர்ஜி ப்ராஜெக்டாக இந்தியாவுக்கு நடைமுறைக்கு வர முடியாது அப்படியான ஒரு நிறுவனத்தை உருவாக்கி இருக்கிறார் அந்த செக்கி அப்படின்ற அந்த நிறுவனம் வந்து அதானிக்கு என்ன கொடுக்கிறார்கள் அப்படின்னா லெட்டர் ஆஃப் அவார்டு அப்படின்னு ஒண்ணு கொடுக்கறாங்க லெட்டர் ஆஃப் அவார்டுனா என்னன்னா உன்னிடம் இருந்து நான் இத்தனை மெகாவாட்டுகளுக்கு இத்தனை ஜிகாவாட்டுகளுக்கு நான் மின்சாரத்தை பெற்றுக்கொள்கிறேன் அப்படின்னு செக்கி வந்து சொல்லுகிறது பெற்றுக்கொள்கிறேன்னா என்ன அர்த்தம்னா மாநில அரசுகள் சிக்குவாங்க நான் வித்து காட்டுறேன் உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஏஜென்சி இப்ப நம்ம ஊருக்குள்ள ஏஜென்சி பார்ப்போம் இருக்கு அப்படின்னா இந்த புத்தகத்தை வந்து நான் உங்கள்ட்ட இருந்து வாங்கி வெளியே வித்து கொடுக்குறேன் எனக்கு ஒரு கமிஷன் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் ஒருவாரு அவர் தான் ஏஜெண்ட் இந்த ஏஜென்ட் வேலை தான் செக்கியோட வேலையாக தெரிய வருகிறது

யாருக்கு செக்கி மூலமா சப்ளை பண்ணுவார் செக்கி லெட்டர் ஆஃப் அவார்டு கொடுத்துட்டான் லெட்டர் ஆஃப் அவார்டுக்கு அப்புறம் என்ன பண்ணணும்னா மாநில அரசுகள் முன் வரணும் எதுக்கு செக்கிட்ட இருந்து சோலார் எனர்ஜியை வாங்கிக்கிறதுக்கு மாநில அரசுகள் முன் வரணும் மாநில அரசுகள் இதில் இருக்கக்கூடிய அதிகபட்ச தொகை காரணமாக அதனுடைய கணக்கு விவரங்கள் சரியா வரலன்றதுனால பின்வாங்கிறாங்க யாரும் முன் வரல உடனே செக்கி என்ன செஞ்சிருக்கிறாங்க அப்படின்னா என்ன செஞ்சிருக்கணும் அதான் போய் ஐயா உன்னுடைய ப்ராஜெக்ட் காஸ்ட்டுக்கு யாருமே ஒத்து வர மாட்டாங்க ஏங்க அவனும் இந்தியாவுடைய நிறுவனம் தானே இந்தியாவில் இருக்கக்கூடிய மாநிலங்கள் மீதான பொறுப்பு அவனுக்கும் இருக்குல்ல பொதுத்துறை நிறுவனம் தானே அவன் என்ன செஞ்சிருக்கணும் எங்க மாநில அரசுகள் கட்டக்கூடிய காசா இது கிடையாது இதை நான் வாங்கிக்க முடியாது கேன்சல் பண்றேன்னு அறிவிச்சிருக்கணுமா இல்லையா அறிவிக்கல மாறாக நம்ம வேற ரூட் எடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு லஞ்ச புகாரை இந்த இடத்தில்தான் குறிப்பிட ஆரம்பிக்கிறது அந்த இண்டிக்மெண்ட் லஞ்சம் இந்த இடத்தில்தான் வந்து சேர்கிறது இந்த லஞ்சத்தை எப்படி கொடுக்குறாங்க அப்படின்னா லஞ்சத்தை யார் கொடுப்பானா அதானி கொடுப்பாரு அதுக்கான காசை யார் கொடுப்பானா அந்த யூஸ் இஷ்யூர் கொடுப்பான் அசூர்ன்ற கம்பெனிக்காரன் கொடுப்பான் இதுதான் டீலிங் ரெண்டு பேருக்கும் லஞ்சத்தை கொடுப்பது நான் அதற்கான பணத்தை கொடுப்பது நீ வாய் இரண்டு பேரும் சேர்ந்து கொள்ளையடிப்போம் இந்திய நாட்டை அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி வந்திருக்கிறாங்க இதுலதான் பிரச்சனை ஆரம்பிக்குது இந்த பிரச்சனை எங்கிருந்து ஆரம்பிக்குதுன்னா அந்த யூஎஸ் கம்பெனில அதானி அதான் டீல் போட்டுக்கிட்டாரு அதிகாரிகள் அவ்வளவு பேரே அந்த கம்பெனி போர்ட் ஆஃப் டைரக்டர்ஸ் வேலையை விட்டு அனுப்பிட்டான் புதுசா போர்ட் ஆஃப் டைரக்டர்ஸ் புதுசா ஒரு சிஇஓவை புதுசா ஒரு அனலிஸ்ட் எல்லாம் அப்பாயிண்ட் பண்ணது அந்த நிறுவனம் நம்ம ஆள் சும்மா இருப்பாரா பிளைட்டை புடிச்சு நேரம் அகமதாபாத் வாங்க நானே உங்களை சந்திக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பழைய டீலிங் எல்லாத்தையும் மறுபடியும் அவர்களுக்கு விளக்கி இந்த டீலிங் ஒத்துக்கிட்டீங்கன்னா உங்க சேஃப்டியை நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இப்ப என்னன்னா கொடுக்க வேண்டிய தொகை அந்த கம்பெனிக்காரன் கொடுக்கணும் ஏன்னா கொடுக்கறதா சொன்ன அதிகாரி வேலைய விட்டு போயிட்டான் அப்ப புதுசு ஆள் வந்திருக்கா அவன் இருந்து காசை வாங்கணும் லஞ்சம் கொடுக்கறதா சொன்ன தொகையை லஞ்சத்துக்காக கொடுப்பதா சொன்ன தொகையை அவன் இருந்து வாங்கணும் வாங்குறதுக்காக என்ன செய்கிறார்கள் என்றால் இவன் காசு கொடுக்க முடியாதுன்றான் ஏன் போர்ட் ஆஃப் டைரக்டர்ஸ் தெரிஞ்சதுனால தான் முதல்ல ஒரு குரூப் விரட்டி விட்டுருக்கான் இன்னொரு செட் வந்து நானும் இப்படி எப்படி இங்க போறது பேசாம நான் வந்து பண்றேன் இவன் என்ன பண்றான் நான் அப்படி பணத்தை கொடுக்க முடியாது அப்படின்ற ஒரு காரணத்தினால என்ன செய்யறான் நான் பேசாம இந்த போர்ட் ஆஃப் டைரக்டர்ஸ் மண்டே கழுவி அந்த நாலு ஜிகா வாட்டுக்கு நான் ப்ராஜெக்ட் போட்டேன் இல்லையா இந்திய நிறுவனத்தோட லெட்டர் ஆஃப் அவார்டு வாங்கி வச்சிருக்கேன்ல அதை கேன்சல் பண்ணி அதையும் நீயே எடுத்துக்க ஓம்பேருக்கு ட்ரான்ஸ்ஃபர் டிரான்ஸ்பர் பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லி இந்த கோஷ்டி போர்ட் ஆஃப் டைரக்டர்ஸ் மண்டே கழுவி அதை வந்து அதானிக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி கொடுத்துட்டாங்க அதாவது காசுக்கு பதிலாக இந்த ப்ராஜெக்ட ஓம்பேருக்கு பேருக்கு மாத்தி கொடுத்துடுறேன் அப்படின்ற டீலிங் இந்த டீலிங்ல தான் பல்வேறு அதிகாரிகள் சிக்கி இருக்கிறார்கள் அப்படின்ற புகார் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது என்னுடைய கேள்வி என்ன அப்படின்னா ஒரு செயல் திட்டம் இருக்கிறது அந்த செயல் திட்டத்துல ஊழலோ லஞ்சமோ உள்ள வருது அப்படின்னா அந்த செயல் திட்டத்தை அந்த முகமை தடுத்து நிறுத்த வேண்டிய பொறுப்பு இருக்கிறதா இல்லையா தமிழ்நாட்டு அரசாங்கமோ இந்திய அரசாங்கமோ எந்த அரசாங்கமோ ஒரு அதிகாரி ஊழல் செய்து ஒரு ப்ராஜெக்ட பண்ணியிருக்கிறாரு அப்படின்னு புகார் வந்ததுன்னா அந்த ப்ராஜெக்ட் முதல் வேலையா என்னாகும் அதனுடைய செல்லுபடி இல்லாததாகும் அது செல்லாது என்று அறிவிக்கப்படும் ஆமாவா இல்லையா மதுரையில அரிட்டாப்பட்டியில யாரோ ஒரு கான்ட்ராக்டருக்கு ரோடு கூட ஒப்புதல் கொடுக்கறாங்க அந்த கான்ட்ராக்டர் இத்தனை கோடி லஞ்சம் கொடுத்து தான் இதை வாங்குனார் அப்படின்னா முத வேலையா கோர்ட்டுக்கு போனோடனே அந்த ப்ராஜெக்ட் என்ன ஒண்ணு அங்க தடுத்து நிறுத்துவாங்க செயல்படுத்தப்பட்டிருந்தால் வேறு விதம் செயல்படுத்தப்படல அப்படின்னா தடுத்து நிறுத்தப்படும்ல அப்படி இந்த செக்கி என்ற நிறுவனம் இந்த புகார்கள் வந்திருப்பது உண்மையா இல்லையா என்பதை கண்டறிவதற்கு இந்த லெட்டர் ஆஃப் அவார்டு பவர் பர்ச்சேஸ் அக்ரிமெண்ட் பவர் சேல் அக்ரிமெண்ட்டீஸ் பண்ணலாமா கூடாதா பண்ணணுமா கூடாதா பண்ணல இப்போ வரைக்கும் பண்ணல ஏன் செய்யல அப்படின்றதுதான் நாம் எழுப்புகின்ற கேள்வி மாநில அரசு தான் தப்பு பண்ணிருக்குன்னு சொல்ற அவார்ட கேன்சல் பண்ண மாநில அதாவது மூணு பேரு அதானி சோலார் எனர்ஜி கார்ப்பரேஷன் ஆஃப் இந்தியா மாநிலங்கள் இவன் என்ன பண்றான் லெட்டர் ஆஃப் அவார்டு கொடுத்துடுறான் லெட்டர் ஆஃப் அவார்டு கொடுத்துட்டு என்ன பண்றான்னா மாநில அரசுகள் அதிக தொகை காரணமாக வாங்க மறுக்கும் பொழுது டார்கெட் பிக்ஸ் பண்றான் மாநில அரசுகள் இவ்வளவு பவர் வாங்கிய தீர்ணும்னு டார்கெட் பிக்ஸ் பண்றாங்க அந்த டார்கெட்டின் காரணமாக மாநில அரசுகள் பவர் பர்ச்சேஸ் அக்ரிமென்ட் கெழுத்து போடுறாங்க இவங்களோட அதாவது பவர் சேல் அக்ரிமென்ட் கெழுத்து போடுறாங்க இந்த பவர் சேல் அக்ரிமெண்ட் செக்கிக்கு வந்த உடனே செக்கி என்ன செய்வான் நேரா அதானிட்ட போய் வாங்க ஆள் கிடைச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு பவர் பர்ச்சேஸ் அக்ரிமெண்ட் பிரச்சனை எங்க இருந்து தொடங்குது நீ அதானியோட கெழுத்து போட்டது தொடங்குது அந்த மூலைப்புள்ளிலிருந்தா பிரச்சனை தொடங்குது அதை கேள்வி கேட்பதற்கு இந்தியாவில் யாருக்கும் துணிவில்லை என்பதுதான் இன்றைக்கு யதார்த்தம் தமிழ்நாட்டில் மட்டும் தான் இந்த அதானி பஞ்சாயத்தை கால்வெடுக்க நின்றும் வாய்வளிக்க கத்தியும் நாம் பேசிக்கொண்டே இருக்கிறோமே தவிர இந்தியாவில் வேறு எந்த மாநிலத்திற்கும் இந்த பிரச்சனையை பற்றி பேசுவதற்கு துணிவில்லாத ஒரு சூழ்நிலை இருக்கிறது தமிழ்நாட்டினுடைய சட்டப்பேரவையிலேயே அதானி மீதான நாடாளுமன்ற கூட்டுக்குழு விசாரணை நடத்த வேண்டும் என்று முதலமைச்சர் கோரிக்கை விடுக்கிறார் வேறு எந்த மாநிலத்திலும் இது வைக்கப்படவில்லை அப்படி மாநில அரசு தான் தப்பு பண்ணிருக்கா கூட்டுக்குழு விசாரிக்கட்டும் கூட்டுக்குழுல பாஜகவும் தான் இருக்க போது பெரும்பான்மையா பாஜக ஆதரவு கட்சிகள் தான் இருக்க போறாங்க அப்படியான ஒரு கூட்டுக்குழுவை போட்டு விசாரிக்க வேண்டியதானே ஏன் விசாரிக்க மறுக்கிறீங்க நாடாளுமன்றத்தையும் மூடிட்டு போறீங்க கேட்டையும் எடுத்து சாத்திர கேட்ட சாத்திட்டு நீ என்ன செய்யறன்றதான கேள்வியே இந்த கேள்விக்கு தான் பதில் தெரியவில்லை நாடாளுமன்றத்தில் தொடர்ந்து இந்த தான் நாம் சந்தித்துக் கொண்டிருக்கிறோம் இந்த சிக்கல் குறித்து நாடாளுமன்றத்தில் இன்றைக்கு வாசல்ல நின்னு ராகுல் காந்தி ஒரு போராட்டம் பண்ணியிருக்கிறார் ஒரு ரோஜா பூவும் ஒரு தேசிய குடியும் இத கொண்டு போய் நாடாளுமன்ற வாசல் நின்று எல்லா எம்பிக்கள்கிட்டையும் கையில கொடுத்து ஒரு நூதன போராட்டம் மூதான போராட்டமா அப்படின்றது வேற குடுக்கறது தேசிய தானே வாங்கிட்டு பாயில் நம்ம வந்து என்ன மனநிலையில இருந்தாலும் ஒருத்தர் கொடியேத்திட்டு இருக்கிறாரு கையில தேசிய கொடி குடுக்குறாருன்னா வாங்கிட்டு தானே போவீங்க ஒரு பாஜகக்காரரே உங்க தெருவுக்குள்ள கொடியேத்துறாரு போற வர எல்லாருக்கும் கொடி கொடுக்குறாங்க வாங்குவீங்கன்னா மாட்டீங்களா உங்களுக்கு மாட்டிருக்கிறதே இருக்கலாம் தானே போவீங்க அப்ப அந்த மாண்பு கூட இல்லாமல் அதை புறக்கணித்து விட்டு ராஜ்நாத் சிங் ஓட்டம் எடுக்கிறார் அந்த அளவிற்கு அவர்களுக்குள் ஒரு பெரிய நடுக்கம் ஏற்பட்டிருக்கிறது இந்தியா கூட்டணிகள் என்ன செய்கிறது என்ன செய்கிறது என்று தொடர்ந்து எழுப்புகின்ற கேள்விகளுக்கு நாடாளுமன்ற நிலவரங்களை தினம் தினசரி நாம் பார்வையிட்டால் அதில் நமக்கு உண்மை தெரிய வருகிறது கிரண் ரிஜிஜூன் ஒரு அமைச்சரு பிரியங்கா காந்தி தலைமையில போராட்டம் நாடாளுமன்ற வாசல்ல பேரணி நடக்கிறது கிரண் ரிஜிஜூன்ற அமைச்சர் என்ன சொல்றாருன்னா பேஷன் ஷோ நடத்துறாங்கன்னு சொல்றாரு பிரியங்கா காந்தி தலைமையிலான ஒரு போராட்டத்தை ஃபேஷன் ஷோ அப்படின்னு சொல்றாருன்னா புத்தி எப்படிப்பட்டதாக இருக்கிறது அதான் பத்தி கேள்வி கேட்டாங்க சிஎம் எம் பேசினாரா பேசி அவை பதில் சொல்லிட்டாரு அவை குறிப்புல ஏத்தேறுச்சு நீ ஏன் வந்தாலும் நீக்க முடியாது அவை குறிப்புல ஏறி இருக்கு இந்த மாதிரி ஒரு பதிலு நீ சொல்லு ஒண்ணுமே கேட்கல உன்கிட்ட நீ சொல்லிட்டு போயேன் அந்த நிறுவனம் என்ன தப்பு பண்ணாலும் நடவடிக்கை எடுப்பேன்னு அத கூட உன்னால சொல்ல முடியலையே ஒரு அரசு அதிகாரி மேல புகார் வருது அந்த புகாருக்கு தமிழ்நாடு சென்று ரெஸ்பான் பண்ணும் அதிகாரி தவறு செய்திருந்தா நடவடிக்கை எடுக்கப்படும் சட்ட ரீதியாக தண்டிக்கப்படுவார் அதான அந்த பதிலை சொல்ல வாயை திறந்து சொல்ல முடியல அப்படின்னா இங்குதான் முதலாளியின் விசுவாசம் வெளிப்படுகிறது அந்த விசுவாசத்தை தான் நாம் கேள்வி கேட்டுக் கொண்டிருக்கிறோம் அந்த கேள்விக்கான பதில் கிடைக்கும் வரைக்கும் இந்தியாவில் இந்த போராட்டம் தொடர்ந்து கொண்டே இருக்க வேண்டும் நாம் எழுப்புகின்ற கேள்வியினுடைய வீரியம் குறைவாக இருப்பது போல தோன்றலாம் ஆனால் தொடர்ந்து பேசினால் மட்டும்தான் ஒரு கருத்துக்கான செல்வாக்கை நம்மால் உருவாக்க முடிந்திருக்கிறது இன்றைக்கு நாடு முழுவதும் மாநில சுயாட்சி குறித்த கருத்துக்கள் நாட்கள் நாடுதழுவிய அளவில் பேசப்படுகிறது நாடுதல்வி அளவில் நீட்டு குறித்தான சிக்கல் பேசப்படுகிறது ஏழு வருஷமா தமிழ்நாடு கத்திட்டு இருக்கு இன்னைக்கு வந்து உத்தரப்பிரதேச அகிலேசியாத நீட்டு குறித்து பேச ஆரம்பிச்சிருக்கிறாரு அப்படின்னா இப்படி தொடர்ந்து கருத்துருவாக்குவதன் மூலமாகத்தான் செல்வாக்கை செலுத்த முடியும் இந்த கருத்துருவாக்கம் தான் நடக்க வேண்டும் என்று நாம் விரும்புகிறோம் பொதுத்தளத்தில் இயங்குபவர்களும் சமூக வலைதளத்தில் இயங்குபவர்களும் இது பொறுப்பான கருத்துக்களையும் இது விவரங்களையும் உங்களுடைய சமூக வலைதள பக்கங்களில் பேசவும் எழுதவும் செய்ய வேண்டும் இல்லாவிட்டால் டிஜிட்டல் அனாதையாக இந்த சர்ச்சை அப்படியே காணாமல் போய்விடும் அப்படி காணாமல் அடிக்கப்பட்ட சர்ச்சைகள் எக்கச்சக்கமாக குவிந்திருக்கிறது அப்படியான ஒரு சர்ச்சையாக இது மாறிவிடக் கூடாது தொடர்ந்து பேசுவோம்